إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, எமது இன்றைய இந்த நிகழ்வில் முஸ்லீம் அல்லாத எமது மாற்று மத அன்பர்கள் முன்வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு நாங்கள் இஸ்லாத்திலிருந்து, இஸ்லாத்தினுடைய நம்பிக்கையிலிருந்து பதிலளித்து வருகிறோம். அந்த வரிசையில் அவர்கள் கேட்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான கேள்விதான், மக்காவிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த காபாவை, அல்லாஹ்வினுடைய அந்த ஆலயத்தை முஸ்லிம்கள் வணங்குகிறார்களா என்கின்ற ஒரு சந்தேகத்தை கேள்வியாக எழுப்புகிறார்கள். உண்மையில் முஸ்லிம்கள் அந்த ஆலயத்தை அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு இடமாக, அல்லாஹ்வை வணங்குவதற்கு தகுதியான ஒரு பள்ளிவாசலாகத்தான் கருதுகிறார்கள் என்பது முஸ்லீம்களுடைய நம்பிக்கை. அங்கே செல்லக்கூடிய யாரும் அந்த கஅபாவை வணங்குவது கிடையாது. அந்த கஅபாவை சுற்றி தவாஃப் என்று சொல்கின்ற அந்த வணக்கத்தை கஅபாவை 7 முறை சுற்றுவதாக இருக்கலாம். அதே போல அந்த கஅபாவின் ஒரு மூலையிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த ஹஜருல் அஸ்வத் என்று சொல்கின்ற அந்த கருப்பு கல்லை முத்தமிடுவதாக இருக்கலாம். அல்லது தூரத்திலிருந்து அதற்கு கையை காட்டி சைக்கினை செய்வதாக இருக்கலாம். இவைகள் மார்க்கத்தில் வணக்கமாக, இறைவனுக்கு வணங்குவதற்கு செய்யப்படக்கூடிய ஒரு வணக்கமாகத்தான் ஆக்கப்பட்டிருக்கிறதே தவிர, நேரடியாக அந்த கருப்பு பெட்டியாக வடிவத்திலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் முதல் முதலாக அல்லாஹ்வுடைய ஆலயமாக நிறுவப்பட்ட அந்த பள்ளிவாயலை வணங்குவதாக முஸ்லிம்கள் ஒருபோதும் அந்த செயல்களில் ஈடுபடுவதில்லை. யாருமே கஅபாவை நோக்கி அந்த ஆலயத்தை அந்த கருப்பு நிறத்திலே, கருப்பு நிற துணியில் மறைக்கப்பட்டு கல்லால், கருங்கல்லால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த முதல் ஆலயத்திடம் யாரும் கேட்பது கிடையாது. அதை யாரும் வணங்குவது கிடையாது. உலக மக்கள் அனைவரும் அந்த கஅபாவை நோக்கி அது ஒரு திசையாக முஸ்லீம்களுடைய கிப்லா என்று சொல்வார்கள். முஸ்லீம்கள் நாங்கள் தொழுகின்ற திசையை கிப்லா என்று சொல்வோம், அரபியிலே கிப்லா. அந்த திசையை நோக்கி தொழுவதற்குத்தான் எமக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது தவிர அதை வணங்குவதற்கல்ல. அங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் வணங்குவது அல்லாஹ் ஒருவனைத்தான். ஆனால் எமக்கு முன்வந்த இறை தூதர்களான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற அந்த நபிமார்களுடைய தியாகத்தை முன்னிட்டு அவர்களுடைய காலத்தில் இருந்த சில வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் தாலா எமது முஸ்லீம் இன்றும் எமக்கு அல்லாஹ் தாலா வணக்கமாக்கியிருக்கிறான். அந்த வகையிலே ஹஜ்ஜுடைய கடமைகளில் அவர்கள் செய்தது போல சில வணக்கங்களை நாங்கள் செய்கிறோம் அல்லாஹ்வுக்காக. அந்த வணக்கங்களில் நாங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகள் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய திருப்தியை எதிர்பார்த்து தான் இருக்குமே தவிர அந்த குறிப்பிட்ட ஒரு பள்ளியை அல்லது குறிப்பிட்ட அந்த கல்லை அல்லது குறிப்பிட்ட அந்த கஅபாவை வணங்குவதாக இருக்காது என்பதுதான் முஸ்லீம்களாகிய எம்மிடம் உள்ள நம்பிக்கை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தொடர்பாக நீங்கள் அல் குர்ஆனில் பார்ப்பதாக இருந்தால் அல் குர்ஆனில் சூரத்துல் பக்கரா முதலாவது இரண்டாவது அத்தியாயத்தில் 115வது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், வலில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிப், கிழக்கும் மேற்கும் அல்லாஹ்வுக்கே உரியது. ஃபைனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா, நீங்கள் எங்கே திரும்பினாலும் நீங்கள் அல்லாஹ்வுடைய முகத்தை தான் நீங்கள் காண்கிறீர்கள் அப்படி என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதே போல இது எந்த திசையை நோக்கி நீங்கள் அல்லாஹ்வை வணங்கினாலும் அல்லாஹ்வை அழைத்தாலும் நீங்கள் அல்லாஹ்வை தான் வணங்குகிறீர்கள், அல்லாஹ்வை தான் அழைக்கிறீர்கள் என்ற அந்த கருத்தில் இருக்கிறது. அதே போல அல் குர்ஆனில் வேறு சில இடங்களில் அல்லாஹ் தாலா இந்த பள்ளியை, இந்த மக்காவில் அமைந்திருக்கக்கூடிய பள்ளியை நீங்கள் கிப்லாவாக அமைத்துக் கொள்ளுங்கள், அதை உங்களுக்கு தொழுவதற்கான ஒரு அடையாளமாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்று உலக முஸ்லீம்கள் எல்லோருக்குமான ஒரு அடையாளமாகத்தான் அது இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக அல்லாஹ் தாலா சூரத்துல் ஹஜ்ஜிலே 26வது வசனத்தில் இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரக்கன் வ ஹுதல் லில் ஆலமீன். அல்லாஹ் தாலா சொல்கிறான், முதலாவது மனிதர்களுக்காக அமைக்கப்பட்ட வீடுகளில் பள்ளிகளில் இது இந்த மக்கா முதலாவது அமைக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய வீடு. வஹுதல்லில் ஆலமீன், இது முபாரக்கான கண்ணியமான மக்காவிலே இது அமைந்திருக்கிறது, மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன், அதிலே படிப்பினைக்கான தெளிவூட்டக்கூடிய அத்தாட்சிகள் இருக்கிறது. மக்காம் இப்ராஹிம், இப்ராஹிம் நபியுடைய அந்த காலடி பாதம் இருக்கிறது. ஒமன் தஹலஹு கான ஆமினா, அதிலே நுழைந்தவன் அவன் பாதுகாப்பு அபயம் பெறுகிறான், பாதுகாப்பு வழங்கப்படுகிறான். வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. யாருக்கெல்லாம் அந்த அதிலே போய் ஹஜ்ஜி செய்வதற்கு சக்தியும் வசதியும் இருக்குமோ அவர்கள் அதிலே ஹஜ்ஜி செய்வார்கள் என்பதை சொல்கிறார். அப்போ அந்த கஅபாவோடு அமைந்திருக்கக்கூடிய அந்த கல்லும், அந்த கல்லை முஸ்லீம்கள் வணங்குவது கிடையாது. முத்தமிடுவது மார்க்கத்தில் ஒரு அம்சம் என்பதற்காகவே தவிர அதை யாருமே வணங்குவது கிடையாது. அந்த அடிப்படையில் அந்த கஅபாவை பற்றி இஸ்லாத்தினுடைய இரண்டாவது ஹலீஃபா நபிகளாருடைய மரணத்துக்கு பின்னால், அபூபக்கர் சித்திக்குடைய ஆட்சி காலத்துக்கும் பின்னால் உமர் ரெண்டாவது ஹலீஃபாவான அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கஅபாவை பற்றி, இந்த ஹஜர் அஸ்வதை பற்றி சொல்கின்ற பொழுது மிக தெளிவாக சொல்லக்கூடிய வாசகத்தை நாங்கள் அந்த அவருடைய கூற்றாக நாங்கள் பார்க்கலாம். அவர் சொல்வார், எங்களுக்கு இது கல்லுன்னு தெரியும், அது எந்த நலவுமோ எந்த தீங்குமோ அந்த கல்லுக்கு செய்ய தெரியாது, அது ஒரு இறைவனுடைய படைப்பு, அவ்வளோதான். இறை தூதர் உன்னை முத்தமிடுவதை நாங்கள் காணாவிட்டால் நாங்கள் ஒருபோதும் உன்னை முத்தமிட மாட்டோம். அப்போ அந்த கல்லுக்கு எந்த சிறப்பும் கிடையாது, கல்லை வணங்குறது எல்லாம் இல்லை. நபிகள் நாயகம் அந்த கல்லை முத்தமிட்டாங்க, நாங்கள் முத்தமிடுறோம், அவ்வளோதான். நபிகள் நாயகம் கூட அந்த கல்லை வணங்கலை, அது சொர்க்கத்திலிருந்து இறங்கப்பட்ட கல்லுன்றது முஸ்லீம்களுடைய நம்பிக்கை, நாங்கள் அப்படி நம்புகிறோம். அதை முத்தமிடுவதனால் எங்களோட பாவங்கள் அதன் மூலம் இறைவன் மன்னிப்பான் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா சொர்க்கத்திலிருந்து இறங்கின கல். இப்படித்தான் நம்பிக்கை இருக்கிறதே தவிர அந்த கல்லை நேரடியாக வணங்குவதோ அல்லது அந்த கஅபாவை நேரடியாக வணங்குவதோ கிடையாது. அந்த கஅபாவுக்குள் என்ன இருக்கிறது என்று பார்த்தால் அது கூட மிக தெளிவானது. அதற்குள் 3 தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உள்ளேயும் போய் தொழலாம். அதை நீங்கள் சாதாரணமாக இன்றைக்குள்ள இன்டர்நெட் வலைத்தளங்களின் ஊடாக நீங்கள் கஅபாவுக்குள் என்ன இருக்கிறது என்று அடித்தாலே வீடியோவை போகிற ஒன்றுமே மறைவு கிடையாது. அதற்குள் எந்த சிலைகளும் கிடையாது, அதற்குள் எந்த உருவங்களும் கிடையாது. அது 3 தூண்கள் மாத்திரம் உள்ளுக்கு இருக்கிறது. அதுக்குள்ளேயும் போய் தொழ முடியும். எனவே அது வேறு எந்த ஒன்றும் இல்லை, இறைவனுக்காக அமைக்கப்பட்ட முதல் ஆலயம். இதுதான் முஸ்லிமுடைய நம்பிக்கை. எனவே அந்த காபாவை யாரும் வணங்க மாட்டார்கள், அந்த காபாவிடம் யாரும் பிரார்த்திக்க மாட்டார்கள், அந்த காபாவுக்காக யாரும் நேர்ச்சை பண்ண மாட்டார்கள். எல்லாமே அந்த அல்லாஹ் ஒருவனுக்காக செய்வார்கள். அல்லாஹ்வுக்காக இந்த உலகத்தில் முதல் முதலாக நிர்மாணிக்கப்பட்ட பள்ளிவாசல் என்பதுதான் அதற்கான பதில். இறைவன் எம் அனைவரையும் எம் அனைவருக்கும் நேர்வழி காட்ட போதுமானவன்.